உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. உறவே வா உயிரே வா, எழுந்து வா மகிழ்ந்து வா. உறவே வா உயிரே வா, எழுந்து வா மகிழ்ந்து வா. உள்ளமெனும் கோவிலில் உறவெனும் தீபமே, வாழ்வெனும் சோலையில் வந்திடும் வசந்தமே. அன்பனே நண்பனே உன்னை அழைத்தேன் வா. ஆன்ம உணவே அருளின் வழி அடியேன் இல்லம் வா. உறவின் தெய்வமே என்னில் உறைந்திடவா. அன்பின் சங்கமமே என்னில் தங்கிடவா. உறவு ஒன்று உலகில் தேடி அலைந்து நான் திரிந்தேன். உறவே நீ என்றாய் அன்பு தெய்வமே. ஹாய் குட்டீஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? அருமையான ஒரு காலை பொழுதில் ஏசப்பாவுடைய பாடலோடு நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம், அந்த நாளை தொடங்கியிருக்கிறோம். கண்டிப்பாக இந்த நாள் முழுவதுமாக நம்ம நினைப்பதற்கும் மேலாக நிரம்ப நிரம்ப ஆசீர்வாதங்களையும் அவருடைய வழிகாட்டுதலையும் நம்ம உணரும்படியாக இந்த நாள் முழுவதுமாக ஏசப்பா நம்மளை வழி நடத்துவாங்க குட்டீஸ். இன்றைக்கி ரொம்ப சூப்பரான ஒரு பாடல். இந்த பாடலை நான் கேட்கும்போதே எனக்கு அருமையான வசனமும் ஞாபகம் வந்துருச்சு. ஸோ அதை கண்டிப்பாக நீங்களும் அதை உணர்வீங்க அப்படிங்கிறனால தான் அதை உங்களிடத்துல ஷேர் பண்ணணும்னு ஆசைப்பட்டேன் குட்டீஸ். நம்ம என்ன பண்ணணும், அந்த உறவை நம்ம தேடி தேடி இந்த உலகத்தில் நான் அலைஞ்சேன். ஆனால் நான் எங்கே தேடியும் எனக்கான உறவு கிடைக்கவே இல்லை. ஏன்னா எனக்கான உண்மையான உறவு யாருன்னா நீங்கள் தான் அப்படின்னு இந்த பாடலில் நம்ம கேட்டோம். அப்படி தானே குட்டீஸ்? இதுக்கு ஏற்ற மாதிரியாக நான் ஒரு வசனமும் பார்த்தேன். மத்தேயு 7:7 படியாம், தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். கொஞ்சம் அப்படியே நம்ம வாசிச்சுட்டே வந்தோம்னா தேடுகிறவன் கண்டடைகிறான் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. மத்தேயு 7:7 தேடுங்கள் அப்பொழுது கண்டடைவீர்கள். கொஞ்சம் வாசித்துட்டு தேடுகிறவன் கண்டடைகிறான் அப்படிங்கிற வசனம் கொடுக்கப்பட்டிருக்குது. இந்த பாடலுக்கும் இந்த வசனத்துக்கும் என்ன தொடர்பாக இருக்கும்னு நான் யோசித்து பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயந்தான் குட்டீஸ். இப்போ உங்களுக்கு ஏதோ ஒன்று தேவை, உங்களுக்கு ஏதோ ஒன்று கிடைக்கணும் அப்படின்னா நீங்கள் அதை யார்கிட்ட போய் கேட்பீங்க? உங்கள் அம்மா அப்பா கிட்ட கேட்பீங்களா? இல்லை உங்கள் பக்கத்து வீட்டில் இருக்க யார்கிட்டையோ, இல்லை வேறு யாரோ ரோட்டில் போகிறவங்க வரவங்ககிட்ட யார்கிட்டையோ நீங்கள் கேட்பீங்களா? சொல்லுங்கள் பார்ப்போம். எல்லாரும் நினைப்பீங்க, அதை எப்படி வேறு யார்கிட்ட கேட்க முடியும்? நமக்கு என்ன தேவையோ அதை நம்ம அம்மா அப்பாட்ட தான் கேட்க முடியும். அவங்க தான் அதுக்கு உரிமைப்பட்டவங்க. அவங்களால தான் நமக்காகன்னு அதை வாங்கி தர முடியும், நமக்காகன்னு அந்த விஷயத்தை செய்ய முடியும். அப்படி தானே குட்டீஸ் நீங்கள் சொல்லுவீங்க. அதை தான் ஏசப்பாவும் இன்றைக்கி கேட்குறாங்க. நீங்கள் அந்த மத்தேயு 7:7 அப்படியே நீங்கள் கண்டினியூஸாக வாசித்தீங்கன்னா, ஒரு மனுஷனே தனக்கு தான் பிள்ளைக்கு இது வேணும் அது வேணும் அப்படின்னா அதை மறுக்காமல் செஞ்சு கொடுக்க முடியுது அப்படின்னா, எப்படி நம்ம ஏசப்பா நமக்காக அதை செஞ்சு கொடுக்காம இருப்பாங்க? உங்களோட ஆசைகளையும் என்னோடய ஆசைகளையும் எப்படி அவர் நிறைவேற்றாமல் இருக்க முடியும்? அப்போது நம்ம என்ன தப்பு பண்ணுறோம்? நம்ம அம்மா அப்பாட்ட கேட்டால் தான் நமக்கு அந்த விஷயம் கிடைக்கும்ன்ட்டு அந்த விஷயத்த நம்ம அம்மா அப்பாவுக்கு கொண்டு போய் சேர்க்குறோம். ஆனால் நம்மளுடைய ஆசைகளையும் நம்மளுடைய தேவைகளையும் நம்மளுடைய ஒவ்வொரு எதிர்பார்ப்புகளையும் நம்ம ஏன் ஏசப்பாட்ட கொண்டு போய் சேர்க்காம இந்த உலகப்புறமான மனிதர்களிடத்துலையோ இல்லை வேறு ஏதோ காரியங்கள்லையோ ஏன் நம்ம சாட்டிஸ்ஃபைட் ஆகிறோம் குட்டீஸ்? அதை தான் இன்றைக்கி நம்மளை பார்த்து கேட்குறாங்க. நீ தேடுற இடம் ப்ராப்பராக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக உனக்கு அந்த தேடுதலுக்கான பலன் கிடைக்கும். அதை தான் ஏசப்பாவும் சொல்கிறாங்க. உனக்கு ஒன்றுனா செய்து கொடுக்கறதுக்கு உங்கள் அம்மா அப்பா இருக்காங்க, இல்லை எனக்கு இவங்ககிட்ட கேட்டால் நடக்கும்னு உனக்கு தெரியும் போது உனக்கு உன்னை குறிச்சே நான் யோசிச்சுட்ருக்கிற எல்லா சூழ்நிலைகள்லையும் அப்போ நீ ஏன் உன்னுடைய தேவைகளையும் தேடல்களையும் என்னிடத்துல தெரியப்படுத்த மாட்டேங்கிற அப்படின்னு இந்த நாள்லையும் நம்மளை பார்த்து கேட்குறாங்க குட்டீஸ். ஸோ நம்ம பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான், நம்ம தேடணும், தேவைப்படுற இடத்துல தேடணும். நமக்கு யார் உரிமைப்பட்ட இடம் ஆளோ அவரிடத்துல தான் அதை தேடணும். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா இடத்துலையும் நம்ம போய் தேடணும் அப்படின்னா அது நம்மளுக்கு பலன் கிடைக்காது. ஸோ இந்த நாளில் இதை எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ சோர்வுகளோ எவ்வளோ போராட்டங்களோ இருந்தாலும் ஒன்றே ஒன்று தான், உங்களை சுற்றி உங்களை கன்சர்ன் பண்ணுறதுக்கு 1000 பேர் இருக்கலாம். ஆனால் அதுக்கு சொல்யூஷன்னு கொண்டு வந்து சேர்க்கிறதுக்கு ஏசப்பாவால் மட்டும்தான் முடியும். அது இந்த சொல்யூஷன் நிரந்தரமானதாக இருக்கிறதுக்கும் ஏசப்பாவால் மட்டும்தான் முடியும். ஸோ அவர் தான் நமக்கு உரிமையான தேடக்கூடிய இடம், தேடக்கூடிய ஒரு ஆள். ஸோ அவரிடத்துல நம்ம தேடுவோம் நம்மளுடைய ஆறுதலையும் நம்மளுடைய அமைதியையும். கண்டிப்பாக அவர் நிரந்தரமான ஆறுதலையும் நிரந்தரமான அமைதியையும் நமக்கு கொடுப்பாரு. ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ஒப்பு கொடுத்து ப்ரேயர் பண்ணுவோமா? அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றி அப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீ உலகத்தில் எல்லா சூழ்நிலைகளையும் தேடுற, எல்லாரிடத்துலையும் தேடுற, அதனால தான் உனக்கு நிரந்தரமான அமைதி இல்லை. ஆனால் நீ என்னிடத்தில் தேடு, நீ நினைப்பதற்கு மேலான அதிசயங்களையும் ஆறுதலையும் அமைதியையும் நான் உனக்கு ஏற்படுத்தி கொடுப்பேன்னு இந்த நாளில் இந்த அதிகாலை பொழுதில் அருமையாக நம்ம புரியும்படியாக ஏசப்பா வெளிப்படுத்தியிருக்காங்க. ஸோ அவரை இறுக பற்றி பிடிச்சிக்குவோம், அவரிடத்துல தேடுவோம். அவர் நம்மளை நிறைவாக ஆசீர்வாதமாக வழி நடத்துவார். ஸோ அதுக்காக ஏசப்பாட்ட ப்ரேயர் பண்ணுவோம். அன்பான ஆண்டவர், இந்த நேரத்திற்காக நன்றிப்பா. தகப்பனே, இந்த நேரத்துலையும் கூட நீங்கள் எங்களை பலப்படுத்துகிறவராக இருக்கிறீங்க. உம்மிடத்தில் நிரந்தரமான அமைதியும் ஆறுதலும் எங்களுக்கு கிட்டும்னு சொல்லியிருக்கீங்க டாடி. உம்முடைய கரங்களில் எங்களுடைய எண்ணத்தின் ஒவ்வொரு சூழ்நிலைகளையும் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய சித்தத்தின்படியாக எங்களை வழி நடத்துங்க. ஆமென்.